Hello friends, welcome to Full Moon T V Explorer. வெயில் வந்து அதிகமானனால எல்லாருக்கும் வந்து வேர்வை வந்து அதிகமாகிடுச்சு. யார் வீட்டிலலாம் ஏசி இருக்கோ அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வியர்வையிலேருந்து தப்பிச்சிருவாங்க. ஆனால் ஏசி இல்லாத வீட்டில் ஃபேன் என்ன தான் ஓடினாலும் அவங்க உடம்புல வந்து அதிகமாக வேர்க்கும். வேர்க்காதவங்களுக்கு கூட லைட்டாக வேர்க்கும். அப்படி வேர்க்கும்போது அதனால் ஏற்படக்கூடிய ஒரு நோய் தான் வந்து இந்த வேர்க்குரு மற்றும் முகப்பரு. இந்த வேர்க்குரு முகப்பரு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அரிப்பு ஏற்படும். அந்த இடத்துல வந்து ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்க்குரு வந்துச்சுன்னா அவங்க வந்து ரொம்பவும் அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேடும்போது அது கண்டிப்பாக வேர்வை இல்லாமல் நீங்கள் வச்சுருந்தா மட்டும்தான் அது வந்து சரியாகும். சரி, வேர்க்குரு வந்ததுக்கப்புறம் அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த கெமிக்கல் பவுடர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. சில பேர்த்துக்கு அந்த பவுடரும் நிறையா போட்டால் கூட சரியாகாது. அப்படி இருக்கிறவங்க எந்த மாதிரியான இயற்கை வைத்தியங்களை வந்து நம்ம பண்ண முடியும், அப்படி பண்ணுறதுனால நமக்கு வந்து வியர்க்குரு மற்றும் முகப்பரு சரியாகுதா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கோடையில் ஏற்படக்கூடிய இந்த வேர்க்குரு மற்றும் முகப்பரு குணமாகறதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை மருந்துகளை பயன்படுத்தலாம். இதை பயன்படுத்தும் போது உடலுக்கு குளிர்ச்சியும் ஏற்படும், வேர்க்காது. அப்புறம் ஏற்கனவே வேர்வையினால் உருவான அந்த வேர்க்குரு மற்றும் முகப்பரு வந்து சரியாகும். இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இதனால் வந்து உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நான் சொல்கிற இந்த பொருட்களில் எது உங்கள் பக்கத்தில் வந்து எளிமையாக கிடைக்குதோ அதெல்லாம் வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். முதல்ல பனையோட நொங்கு நீர் தடவலாம். பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த நொங்கு நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியை தருது. அந்த நொங்கை வந்து நம்ம சாப்பிடும்போது அதில் வந்து நீர் தனியாக வரும். நம்ம வந்து அதை சாப்பிட ஆரம்பித்தோடனே அந்த நீரை வந்து தனியாக வந்து கசக்கி பிழிஞ்சு எடுத்து அதை வந்து முகப்பரு மற்றும் வியர்க்குரு இருக்கிற இடத்துல தடவலாம். அதனால் உங்களுக்கு பலன் கிடைக்கும். தினசரி வீட்டில் வந்து சந்தனம் இருக்கும். அந்த சந்தனத்தை வந்து பன்னீர் விட்டு குழைச்சி தடவலாம். சந்தனத்தை வந்து தண்ணீர் விடுறதை விட பன்னீர் வந்து விட்டு அதை வந்து குழச்சி அதை வந்து தடவலாம். திருநீற்று பச்சிலை மற்றும் துளசியை வந்து நீரில் வந்து ஊற வச்சு அந்த ஊற வச்ச நீரை வச்சு உடம்ப வந்து கழுவலாம். அதுக்கப்புறம் கருங்காலி பட்டை, சந்தன சிராய் அந்த ரெண்டு பொருட்களும் கிடச்சிச்சின்னா அதை நீரில் ஊற வச்சு ரெண்டு முறை அந்த தண்ணியில் நீங்கள் குளிக்கலாம். அப்படி குளிக்கும்போது உங்களுக்கு வியர்க்குரு சரியாகும். ஜீரகம் மற்றும் கருஞ்சீரகம் ரெண்டையுமே பசும்பாலில் நல்லா அரைச்சி அதை வந்து முகத்தில் வந்து தடவுனீங்கன்னா உங்களுக்கு முகப்பரு சரியாகும். கொத்தமல்லியோடு சேர்த்து மஞ்சளை அரைச்சி அதையும் தடவலாம். புதினாலேருந்து எடுக்கக்கூடிய சாறு, அந்த புதினா இலைச்சாறை வந்து தடவலாம். வெந்தயத்தை வந்து நீர் விட்டு நல்லா அரைச்சி அதையும் தடவி வரலாம். கற்றாழையோட சதைப்பற்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த சதைப்பற்றை நீங்கள் வியர்க்குருவில் தடவுனீங்கன்னா அதனாலேயும் குளிர்ச்சி ஏற்பட்டு உங்களுக்கு வியர்க்குரு சரியாகும்.
அடுத்ததாக எலுமிச்சை பழச்சாறு. இந்த எலுமிச்சை பழச்சாறை முகப்பருவிற்கு மட்டும் தடவலாம். இதை வியர்க்குருவுக்கு உடம்பெல்லாம் தடவுறதை விட முகப்பருக்களுக்கு வந்து எலுமிச்சை சாறு நீங்கள் தடவி அதை குணப்படுத்தலாம். நான் சொன்ன இந்த எல்லாமே உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் உபயோகப்படுத்தி வியர்க்குரு மற்றும் முகப்பருக்களை வந்து சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்களால் வந்து அடிக்கடி இந்த பவுட்ரு வாங்க முடியல, உங்களால் வந்து பணப்பற்றாக்குறை மற்றும் நம்ம வந்து கெமிக்கல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு வந்து மிகவும் உபயோகமாக இருக்கும். நான் அப்படியே திருப்பி சொல்கிறேன். பனை நொங்கு நீர், சந்தனத்தை வந்து பன்னீர் விட்டு தடவலாம். திருநீற்று பச்சிலை துளசியை நீரில் ஊற வச்சு அதை வச்சு கழுவலாம். கருங்காலிப்பட்டை சந்தன சிராயை வந்து நீரில் ஊற வச்சு அந்த தண்ணியில் குளிக்கலாம். ஜீரகம் கருஞ்சீரகம் ரெண்டையும் பசும்பால் அரைச்சி தடவலாம். கொத்தமல்லியை வந்து மஞ்சளோடு சேர்த்து அரைச்சி தடவலாம். புதினா இலைச்சாறு வந்து தடவலாம். வெந்தயத்தை வந்து நீர் விட்டு அரைச்சி தடவலாம். கற்றாழையின் சதைப்பற்றை வந்து உடம்பு பூரா தடவலாம். எலுமிச்சை பழச்சாரை முகப்பருகளுக்கு தடவலாம். இது எல்லாமே சித்த மருத்துவத்தில் பரிந்துரைக்கப்பட்டது தான். அதனால் இதை நீங்களே வந்து பயன்படுத்தி பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யார் வீட்டிலலாம் ஏசி இல்லையோ கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவும் இந்த வெயில் காலத்தில் உபயோகமாக இருக்கும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.